ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கம் தொடர்பாக தமிழக காவல்துறைக்கு உச்சநீதிமன்றம் சம்மனானது அனுப்பியிருக்கிறது. ஏடிஜிபி ஜெயராமன் பணியிடை நீக்கம் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
சிறுவன் கடத்தல் வழக்கில் குறிப்பிட்டு கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டினுடைய ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் மீதான அந்த ஒரு மிக முக்கியமான விசாரணை தொடர்ந்து வரக்கூடிய நிலையில அவர் அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கானது இன்று காலை வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்திருந்தது. அதில் அடுத்தடுத்த கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு வந்து எழுப்பி இருக்கிறதுங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கும். மூத்த அதிகாரியாக இருக்கக்கூடியவர் 28 ஆண்டுகளாக பணியில் உள்ளவர் மீது இது போன்ற நடவடிக்கை ஏன்? அவர் வந்து விசாரணைக்கு வந்து எல்லா விதத்திலும் வந்து தன்னுடைய எல்லா விதமான விஷயங்களையும் வந்து ஒப்புக்கொண்டு தொடர்ந்து விசாரணைக்கு வந்து ஆதரவு வழங்கி வரக்கூடிய நிலையில் எதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார் என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் வந்து எழுப்பியிருக்கிறது. இந்த சஸ்பெண்ட் செய்யப்படுவது தொடர்பான உரிய இன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிற உள்ளிட்ட பல விஷயங்களை பெற்று உச்சநீதிமன்றத்தில் நாளை தமிழ்நாடு அரசு தரப்பு வந்து பதிலளிக்கணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. விசாரணைக்கு ஒத்துழைப்பதால் சஸ்பெண்ட் உத்தரவை வந்து திரும்ப பெற உச்சநீதிமன்றம் வந்து மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை வந்து எடுத்துட்டு நீங்க வந்து அது தொடர்பான ஒரு பதிலை வந்து நாளைக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு காவல்துறைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான நோட்டீஸை வந்து அனுப்பியிருக்காங்க. குறிப்பிட்டு ஏடிஜிபி ஜெயராமன் தரப்பு இந்த வழக்கில் தான் ஒரு எதிர் மனுதாரராக இல்லாத நிலையில் தனக்கு வந்து ஒரு கைது உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற தங்களுடைய தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் இது தொடர்பான விரிவான ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து ஒரு சம்மனை வந்து அளிச்சிருக்காங்க.
சிறுவன் கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கம் தொடர்பாக தமிழக காவல்துறைக்கு உச்சநீதிமன்றம் சம்மன் அனுப்பி நாளை விளக்கம் அளிக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.